ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமான கதைக்களம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மனோகருக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, நம்ம நிலாவும் சோழனும் டிவோர்ஸ் அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு. இதை வந்து அவங்க அம்மாவும் அண்ணியும் சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை இத்தனை நாள் அவர் கண்டுக்காம தான் இருந்தார். இப்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா நிலாவை இங்கே வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான காரணத்தை மனோகர் உடச்சி சொல்லவே மாட்டேங்கிறாரு. என்னப்பா இத்தனை நாள் அவளை பற்றி பேசவே மாட்டீங்க, இப்போ திடீர்னு அவளை வர வைக்கணும்னு சொல்கிறீங்க, அவகிட்ட பேசினா மட்டும் என்ன வந்துடவா போறா? ஏற்கனவே சோழன் விஷயத்தில் நம்ம பண்ணினது அவளுக்கு பயங்கர கோவத்தை கொடுத்துருக்கு, கண்டிப்பாக அவள் நம்ம கூட்டா வரமாட்டாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லும்போது உன் பொண்டாட்டியை ஃபோன் பண்ணி பேச சொல்லு, அது போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் பேச்சில் ஏதோ சூட்சமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி யாருக்கிட்டையும் டிஸ்கஷனும் பண்ணுறதில்ல. ஆனால் நிலா கிட்ட எங்கே அவங்க சொல்லிடுவாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு, இங்கே பாருமா, நான் சொல்கிற வரைக்கும் நிலாவுக்கு நீ ஃபோன் பண்ணக்கூடாது, அப்படி ஏதாவது நீ பண்ணுறது தெரிஞ்சதுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போது அவங்க வந்து நம்ம தாஸ் கிட்ட கேட்குறாங்க, ஏன் மாமா இப்படி பேசுகிறாரு, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கே தெரியாமல் அவளை போய் சென்னையில் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அவள் டிவோர்ஸ் அப்ளை பண்ண போறா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டால் அதுக்கும் நீங்கள் பதில் சொல்லலை. அதே நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கே தெரியாமல் நீங்கள் போயிருக்கீங்க, இவ்வளவு நாள் கழிச்சு இந்த விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போவாச்சும் நிலாவுக்காக யோசிச்சு ஏதாவது நம்ம முடிவெடுக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்ட்டு. அவன் அந்த அடி அடிச்சுட்டு போனான் என்ன, அவனை போய் திரும்பவும் இந்த வீட்டுக்கு கூப்பிட சொல்கிறீங்களா அப்படின்றாங்க. அப்பா ஏதோ பிளான்ல இருக்காரு, அது நிறைவேறணும் அப்படின்னா நம்ம இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நிலாவை மட்டும் வர வைக்கலாம்ல, எதுக்கு அவங்களெல்லாம் வர வைக்கணும்னு அப்பா சொல்லிட்டு போறாரு அப்படின்னு கோவப்படுறாங்க நம்ம தாசு. அப்போ நம்ம தேனு சொல்றாங்க, இங்க பாருடா, எப்படியும் பொண்டாட்டியை தனியாக அனுப்ப மாட்டான், ஒருவேளை அவன் கூட வந்தாலும் வீட்டுக்குள்ள வரமாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி வரமாட்டான்னு சொல்றீங்க அப்படின்ட்டு, ஏற்கனவே உன் மேல கையை வச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போயிருக்கான், எந்த தைரியத்துல நம்ம முன்னாடி வந்து நிப்பான்னு நினைக்கிற அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் அடிச்சவனுக்கு ரெண்டாவது முறை ஏதாவது தகராறு நடந்தா அடிக்கிறதுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மதி சொல்ல, தாசு தேனு ரெண்டு பேருமே ஷாக் ஆகி திரும்பி பாக்குறாங்க. நீ என்ன எங்க பக்கமா அவங்க பக்கமா, எப்பவுமே அந்த குடும்பத்துக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு தாஸ் கேட்கிறாரு. இல்லைங்க நான் யதார்த்தத்தை தான் சொன்னேன் அப்படின்னு. மதி உன் ஃபோனை கொடு அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க சார்ஜில் இருக்கு அப்படின்னு. இரு ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு போய் தாஸ் அந்த ஃபோனை எடுத்துட்டு வராரு. இந்த ஃபோன் எங்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க நிலாவுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. நிலாவுக்கு ஃபோன் பண்ணணும் தான், அப்பா என்ன சொல்லிட்டு போனாரு, நான் சொன்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே கூட வரட்டும், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ நிலா கிட்ட பேசக்கூடாது, அதுக்காக தான் எப்படியும் புது நம்பரை மைண்டில் வச்சிருக்க மாட்டேன், ஃபோனில் தான் இருக்கும், நீ அவகிட்ட பேசவே கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு போயிடுறாரு. இப்போ மதிக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை அந்த வீட்டில் நடக்கிறது பேசுறது எதுவுமே. என்ன இவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்களோ, பொண்ணுன்னா என்ன இவங்களுக்கு அடிமைன்னு நினச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதுமா, எல்லாம் சரியாயிரும், தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேங்கிற வருத்தத்தில் தான் அவன் அப்படி பேசிட்டு போகிறான் அப்படின்னு.
அத்தை, இன்னமும் அவரை நீங்கள் நம்புறீங்க? நிலா மேலெல்லாம் அவருக்கு பெருசாக பாசமே கிடையாது. எங்கே நிலா வந்து இங்கே ஒட்டிப்பாலோன்னு தான் அவருக்கு தோணுது அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற நீ, என் பிள்ளைய பற்றி இப்படி சொல்கிற அப்படின்றாங்க. அவருக்கு எல்லா சொத்தும் அவருக்கே வேணும்னு ஆசை அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே தேனும் யோசிக்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் மதி சொல்கிறத முழுசாக நம்புறதில்ல. இங்கே பாருமா, நீ இப்படியெல்லாம் மைண்டில் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான். வருத்தப்படுவாங்கிறத தாண்டி அவனுக்கு கோபம் வந்தால் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்ல, தயவு செஞ்சு விட்டுடு. மாமா சொன்ன மாதிரி நிலா கிட்ட நீ எதுவும் பேசாத. அவங்க நிலாவை இங்கே வர வைக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க, நடக்கட்டும். அவருக்கு நம்ம சொன்ன விஷயத்தை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நிலாவை இங்கே வர வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதை எப்படி அவர் சக்ஸஸ் பண்ணாலும் நமக்கு நிலா இங்கே வந்தால் போதும் தானே அப்படின்றாங்க. அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நிலா அங்கே சந்தோஷமாக தான் இருக்கா அப்படின்றாங்க. என்ன நீயும் அப்படியே பேசுகிற மதி அப்படின்னு கோவப்படுறாங்க. அத்தை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நிஜமாவே நிலா அங்கே சந்தோஷமாக தான் இருக்கா. அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நிலாவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டதா நம்ம ரெண்டு பேரும் அங்கே போய் பேசணும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டதை பார்த்தா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிற மாதிரியா தெரிஞ்சது. அவளை அவனோ இல்லை அவனை அவளும் விட்டே கொடுக்கல. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருக்காங்க. அவங்க போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ண போகிறாங்கன்னு யாரோ சொன்னதை நம்பி நம்ம போய் கேட்டோம் அப்படின்றாங்க. அவள் அது ஆமாங்கிற மாதிரி தானே பேசினா அப்படின்றாங்க தேனு. ஆமாம், வேற வழி இல்லாமல் ஒரு வேளை ஏதாவது சின்ன கோபத்தில் கூட நிலா அந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். இது நம்ம வரைக்கும் வரும்னு அவள் எதிர்பார்த்திருக்க மாட்டா போல இருக்கு அப்படின்றாங்க. நான் வேணும்னா அவங்க ஃபோனை கொடுங்க, இப்போவே ப்ரூவ் பண்ணுறேன் அவள் விவாகரத்தை கேன்சல் பண்ணிட்டான்னு அப்படின்றாங்க. ஐயோம்மா, உன் தைரியம்லாம் எனக்கு இல்லை, அவரை எதிர்த்து என்னாலெல்லாம் எந்த விஷயமும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்தை உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஒன்றும் வேண்டாம், அவங்க சொன்னதுக்கப்புறம் நிலாவுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது வரைக்கும் இந்த முடிவே நம்ம எடுக்க வேண்டாம், இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் கூட பண்ண வேண்டாம். அப்புறம் உன்னோட நிலைமை தான் எனக்கும், ஏன்னா நானுமே இந்த வீட்டுக்கு வந்தவ தானே, நான் ஒன்றும் இந்த வீட்டோட ஓனர் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி கண்ணை கசக்கிக்கிட்டு போகிறாங்க நம்ம தேன். இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரையுமே நம்மளால உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாவது நிலா கிட்ட வாய்ப்பு கிடைச்சா பேசிடலாம், ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இவங்களை மீறி பண்ண முடியாது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை நம்ம நிலாவை ராகவ பார்க்க வர்றது, ப்ளஸ் அதே ஆஃபீஸ்க்கு தான் நிலா வேலைக்கு போக போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம், எங்கே நம்மளோட பர்சனாலிட்டியை விட அவனோடது ரொம்ப சூப்பராக இருக்குது, எப்படியாவது நிலாவை இம்ப்ரெஸ் பண்ணிடுவானோ, அவன் பக்கம் இழுத்துப்பானோ அப்படின்லாம் அவங்களுக்கு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் வீட்டுக்கு வந்தப்போ கூட நிலாவுக்கே தெரியாமல் ராகவ் கிட்ட பர்சனலாக பேசும்போது இந்த மாதிரி அடிக்கடி வீட்டுக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே நிலாவுக்கு இந்த வீட்டில் இந்த ஊர்லலாம் கெட்ட பேர் இருக்குது அப்படின்னு. கெட்ட பேர் இருக்கா, என்னது அப்படின்னு ராகவ் கேட்கும்போது, இல்லை நாங்கள் வேற 5 ஆம்பளைங்க இருக்கோமா, எந்த பொம்பளைங்களும் இந்த வீட்டில் இல்லை, நிலா மட்டும்தான் ஒரே ஒரு பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிறது, அதனால இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க, இப்போ நீங்கள் வேற வந்துட்டு போனீங்கன்னா யாராவது ஏதாவது தப்பாக பேசுவாங்க, ஸோ நீங்கள் எது பேசுகிறதா இருந்தாலும் ஆஃபீஸ்க்குள்ளே வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பொலைட்டாக பேசி அந்த கோவத்தை தணிச்சுக்கிறாரு. ஓகே ஓகே, இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னா நான் இனிமேல் வீட்டுக்கு வரல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிளம்பி போயிடுறாரு. என்ன பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நிலா கேட்கும்போது, நான் எதுவும் பேசல, நீங்கள் இன்னும் ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா, இன்னும் குளிக்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் வந்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்களா, அதான் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், உங்களுக்கு சீக்கிரமாகவே புது பாத்ரூம் ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ, நான் என்ன புது பாத்ரூம் எப்போ ரெடி ஆகும்னு கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசுகிறாங்க. ஆமாங்க, உங்களுக்காக இங்கே இத்தனை பேர் வேலை செஞ்சு புது பாத்ரூம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், இவ்வளோ நக்கல் பாருங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா தான் கேட்டேன், நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போயிடுறாங்க. என்கிட்ட சினுங்கி பேசுகிறாளே அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு சோழன். ஆனால் ராகவ் மட்டும் நம்ம இந்த மாதிரி மிரட்டி அனுப்பியிருக்கிறோன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான்ட்டு. நம்ம எங்கே மிரட்டினோம், பொலைட்டாக தான் பேசணும், அதுக்கு மேலே அவன் தப்பாக நினச்சிக்கிட்டு நிலா கிட்ட ஏதாவது வத்தி வச்சான் அப்படின்னா நான் இப்படி தான் பேசினேன், அந்த ஆள் தான் இப்படி எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலாக இருக்காரு சோழன். இப்போ நிலா ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு. கிளம்பும்போது நான் உங்களை ட்ராப் பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேன்றாங்க நிலா. நம்பவே முடியல சோழனால. என்னங்க எப்போவுமே நான் போய்க்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் தனியாக போகணும்னு சொல்லுவீங்க அப்படின்னு. ஆமாங்க, ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் தனியாக போகிறது, எல்லா இடத்துக்கும் நம்ம தனியாகவே போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது, பஸ்லேயே போகணும் ஆட்டோவிலேயே போகணும்னு நினைக்கும் போது கடுப்பாக இருக்குங்க. கார்லேயே போயிட்டு வந்து பழகிருச்சா, இப்போ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. எங்க ஒரு மாதம் 2 மாதத்துக்கே இவ்வளோ சலிச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்ல அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல, அதுக்காக என் கூட வரமாட்டேன்னு சொல்லிடாதீங்க, வாங்க உங்களை ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஓனர் திரும்ப உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரா அப்படின்னு. ஏங்க அவர் என்னை வேலைக்கு சேர்த்துக்க கூடாதுன்னு எப்போங்க நினச்சாரு அப்படின்றாங்க. இல்லை கொஞ்ச நாளாக வேலைக்கு போகாமல் இருந்தீங்களா அப்படின்னு. அதான் லைசன்ஸ் இல்லாமல் இருந்துச்சுல்ல, அதனால தான் வேலைக்கு போகாமல் இருந்தேன் அப்படின்னு இவர் பேசிட்டே இருக்காரு. அப்போ நம்ம நிலா இருந்துட்டு ஏதோ பேச ஆரம்பிக்கிறாங்க. சோழனை குறுக்க கூட பேச விடுறதில்ல, அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அப்பா அப்பா என்ன வாய், என்னமோ நான் தான் இந்த உலகத்திலே பெரிய வாயாடின்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் தான் அதிகமாக பேசுவேன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு நிலா சோழன் கேட்குறாரு. இல்லை நான் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஆனால் நீங்கள் பேசுகிறத விட சிரிக்கிறது செம க்யூட்டாக இருக்குங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, சும்மா எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கொஞ்சமாக வெக்கப்படுறாங்க. நீங்கள் வெக்கப்படுறது கூட அழகாக தான் இருக்குது, ஆனால் சிரிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்றாங்க. எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நீங்கள் சிரிக்கிறது செம க்யூட்டாக இருக்குன்னு சொல்ல வரேன் அப்படின்றாங்க. சும்மா பொய் சொல்லாதீங்க அப்படின்றாங்க நிலா. என்னது நான் பொய் சொல்கிறேனா? நான் பொய் சொல்கிறேன்னு சொல்கிறது தாங்க மிகப்பெரிய பொய். ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், நான் அடிக்கடி உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் பொய் தான் சொல்கிறீங்க அப்படின்றாங்க நிலா. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு, ஏங்க நைட்டு நம்ம திண்டுக்கல்லேருந்து வந்தோமா, வந்த உடனே பாண்டி எங்கேயோ போனான்னு சொல்லிட்டு கூடவே போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தப்புறம் அந்த சம்பவத்தை பற்றி சொன்னப்புறம் நீங்கள் எவ்வளோ அழகாக சிரிச்சிங்க தெரியுமா, நான் எப்போவுமே நீங்கள் சிரிக்கும் போது உங்களை தான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எப்போவுமே நீங்கள் என்ன தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வாய்க்குள்ளவே பெடாத்துறாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆ ஒன்றும் சொல்லலையே, ஆமாம் நான் நல்லா தான் சிரிக்கிறேன் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அப்படி ஒத்துக்கங்க, எப்போவுமே இந்த சோழன் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்றாங்க. கொஞ்சம் வண்டியை நிறுத்துறீங்களா அப்படின்றாங்க. ஏங்க நான் ஆஃபீஸ்கிட்டே விட்டுடுறேன் அப்படின்னு. ஹலோ ஆஃபீஸ் வந்துருச்சு அப்படின்றாங்க. ச்சே ஆஃபீஸ் இன்னும் கொஞ்சம் தூரமாக இருந்திருக்கலாங்க அப்படின்றாரு. உடனே நம்ம நிலா இருந்துட்டு ஆ அப்படின்ட்டு ஷாக் ஆகி கேட்குறாங்க. இல்லைங்க சும்மா ஜோக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வர வர இந்த மாதிரி தேவையில்லாத ஜோக் தான் நிறைய பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாய் சோழன் அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. நம்ம என்னதான் அவளுக்கிட்ட கிண்டல் பண்ணாலும் ஜோக் பண்ணாலும் இல்லை அவளை சும்மா டீஸ் பண்ணாலும் கூட நம்மக்கிட்ட நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டால அப்படின்னு சோழன் வந்து சந்தோஷப்படுறாரு. ஆனால் ராகவ் வந்து இனிமேல் வீட்டுக்கெல்லாம் வராதிங்க அப்படின்னு நான் ஒரு புருடா விட்டு இருக்கேன், அதை மட்டும் சொன்னான்னா கண்டிப்பாக அவ்வளோதான் பெரிய பிரச்சனை. இனி நிலாவை நம்மக்கிட்ட கொஞ்ச நாள் கழிச்சு தான் பேசுவா, அந்த மைண்ட் செட்க்கு நம்ம வந்துடணும் அப்படின்லாம் யோசிச்சு வச்சிருக்காரு. ஆனால் நிலா உள்ளே போன உடனேவும் உங்களுக்கு இவ்வளோ பெரிய இஷ்யூஸ்லாம் இருக்கும்னு எதிர்பார்க்கலைங்க, இனிமேல் நான் வீடு வரைக்கும்லாம் வரமாட்டேன், எதுவாக இருந்தாலும் நான் ஆஃபீஸில் பேசிக்கலாம், இல்லாட்டினா ஃபோனில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு புரியல ராகவ் அப்படின்னு நம்ம நிலா கேட்கும்போது, இல்லை நான் உங்கள் கசன் கிட்ட பேசினேன், அவர் தான் சொன்னார் ஊருக்குள்ளே ஏற்கனவே உங்களை பற்றி ஏதோ தப்பாக பேசுகிறாங்க, 5 ஆம்பளைங்க இருக்கிற வீட்டில் தனியாக இருக்கீங்க அப்படின்னு, அதனால மறுபடியும் இன்னொரு ஆம்பளை அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா இன்னும் அதிகமாக தான் பேசுவாங்க, ஸோ வீட்டுக்கு வர்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ பேசிக்கலாமே அப்படின்னு சோழன் வந்து ரொம்ப பொலைட்டாக பேசினாரு. உங்கள் மேலே அவருக்கு எவ்வளோ அக்கறை இல்லை, உண்மையிலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் நல்ல விதமாக சொல்கிறாரு. நிலாவுக்கு ராகவ் பேசினது சொன்னதை விட சோழன் நமக்காக யோசிச்சிருக்காரு அப்படின்னு அப்படி பாசிட்டிவாக தான் யோசிக்கிறாங்க. அதாவது எப்போவுமே நிலா வந்து சோழன் எது பண்ணாலும் அதை நெகட்டிவாக தான் யோசிப்பாங்க, இவன் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் இப்பெல்லாம் அவர் அவரோட சுயநலத்துக்காக ஏதாவது பண்ணால் கூட நமக்காக எவ்வளோ யோசிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு நம்ம நிலா வந்துட்டாங்க. அந்த மாதிரி யோசிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமாங்க அவருக்கு என் மேலே எப்போவுமே ஒரு தனி கேர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்கள் கசின்னு சொன்னீங்க, மாமா பையனா அத்தை பையனா இல்லை பெரியப்பா பையனா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ யோசிக்கும் போது நீங்கள் அவரை அங்கிள்னு தான் கூப்பிடுறீங்க, ஸோ மாமா பையன் ஆமாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ராகவ். ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் லைட்டாக வைக்கப்படுறாங்க. நீங்கள் பேசுகிறதையும் உங்கள் வெக்கத்தையும் பார்த்தா அவரை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த வீட்டில் ஆல்ரெடி 4 பேர் இருக்காங்க, 4 பேருமே என்னோட கசின் தான், ஆனால் எதுக்கு நீங்கள் சோழனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களான்னு கேட்குறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ நம்ம ராகவ் சொல்கிறாரு, இல்லைங்க அவருக்கும் உங்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு போல, உங்கள் மேலே எப்போவுமே அவர் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிட்டே இருக்காரு, நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன், அந்த பர்த்டே செலிப்ரேஷன்லாம் கூட அவர் தானே உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வைக்கப்படுறாங்க. புரியுது, உங்களுக்கும் அவரை தான் பிடிச்சிருக்கு போல அப்படின்றாங்க. ஓ பெரியவருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நிலா இருந்துட்டு இல்லைங்க சும்மா எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு, நான் போயிட்டு வேலையை பார்க்குறேன் ராகவ் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அப்போவும் நம்ம நிலா யோசிச்சுட்டே இருக்காங்க. ராகவ் சொன்ன மாதிரி சேரண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம மனசில் இருக்கிறத சோழன் கிட்ட பேசிடலாம், டிவோர்ஸை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு மைண்டுக்குள்ளேயே ஒரு ரீல் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நிஜமாவே சோழனை நிலாவுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து பயந்துட்டே இருக்காரு, எப்படா நிலா வருவாங்க, என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்லாம் சொல்லிட்டு.
வானதி வேற பயங்கர கோவத்தில் இருந்தாங்க பாண்டி மேலே. ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்றாங்க. வீட்டில் வேற ப்ரெஷர் மேலே ப்ரெஷரு, பிரேமாவை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அவன்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு வசந்த் வேற சொல்லிட்டு இருந்தாரு. அதனால நம்ம வானதி சேரனை அவங்க வழியில பார்த்துட்டு, இங்கே பாருங்க, எங்களுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாகவே நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாண்டி என்னோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட என் அண்ணனோட மேரேஜுக்கு முன்னாடி நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இதனால நம்ம சேரன் ரொம்ப ரொம்ப அப்செட் ஆயிடுறாரு. ஓகே, நான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உங்களுக்கு எதுவும் பொண்ணு கிடைக்கலன்னா சொல்லுங்க, நான் என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸையாச்சும் உங்களுக்கு செட் பண்ணி விடுறேன், சீக்கிரமாக அவங்க கூட பழகி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்க, லவ் மேரேஜ் சூப்பராக இருக்கும் அப்படின்னு பயங்கரமாக அவரை கிண்டல் பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்காக என்னையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க, என் கூட படிக்கிற பொண்ணுன்னா என் வயசாக தான் இருக்கும், சின்ன பொண்ணாக இருப்பாங்க, நீங்கள் உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அவங்க பாட்டுக்கு ஜாலியாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது இப்போ வானதி வந்து அவங்களோட பாரத்தை சுமையை வந்து சேரன் மேலே இறக்கி வச்ச மாதிரி, சேரனுக்கு ரொம்ப பேர்டனாக இருக்குது, இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணுறதுனே தெரியல. தம்பிங்க கிட்ட வேற இந்த விஷயத்தை பற்றி பேசவே முடியாது, எனக்கு சீக்கிரமாக ஒரு பொண்ணை பாருங்க கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நம்ம என்ன அவங்க கிட்ட பேசவா முடியும், இல்லை சீக்கிரமாக இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லவா முடியும்? அவங்க எதுக்குன்னு அவசரப்படணும், நல்லபடியாக பொறுமையாக நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதை அவங்க கிட்ட கொண்டு போகிறத விட தரகர்கிட்ட பேசிடலாம் அப்படின்னு சேரன் யோசிச்சுட்டே நடந்து சைட்டுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் தரகருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சுட்டு, இங்கே பாருங்கன்னு எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பாருங்க அப்படின்னு இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தேன், அதுக்கு காரணம் என் தம்பிங்க சந்தோஷமாக இருக்கணும், வர்ற பொண்ணு அவங்களுக்கு அண்ணியா மட்டும் இல்லாமல் அம்மாவாக இருந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்லாம் நான் ஆசைப்பட்டேன். அது என்னமோ வாஸ்தவமான விஷயம்தான். ஆனால் இப்போ சொல்கிறேன், அதாவது அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் சரி, எந்த குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு கல்யாணம் நடக்கணும் அவ்வளவுதான். எனக்கு கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறதுனால தான் தம்பிங்க அவங்க வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் பார்க்காம இருக்காங்க. ஸோ அவங்களோட வாழ்க்கையும் அவங்களோட சந்தோஷமும் என்னால் கெடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே ரொம்ப கண் கலங்குறாரு தரகர். என்னாச்சுனே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, இங்கே ரொம்ப தூசியாக இருக்குல்ல, கண்ணில் பட்டுருச்சானே, இருங்க ஒரு நிமிஷம் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு ஓடுறாரு. இரு தம்பி ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னாச்சுனே சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, உன்ன மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்க அவங்க எல்லாரும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே அப்படியெல்லாம் இல்லை, அவங்க எனக்கு தம்பியாக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கூட இருக்கலாம், உன்னோட பாசத்தை அவங்க இன்னும் பார்க்கலல்ல, அவங்களோட பாசத்தை நீ பார்த்துருப்ப போல இருக்கு அப்படின்னு. தெரியலண்ணே, எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு, என் தம்பிங்க நிஜமாவே எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தரகர் கேட்குறாரு, சரி ஒருவேளை வர்ற பொண்ணு உங்க குடும்பத்தை பிரிச்சுட்டா என்ன பண்ணுவ, எந்த பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்றியே, இது ரொம்ப அவசரமான முடிவு இல்லப்பா, நான் நல்ல பொண்ணாவே பாக்குறேன், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சேரன் சொல்றாரு, இல்லை எனக்கு வரப்போகிற பொண்டாட்டி எப்படி இருந்தாலும் அவளை நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்கிறேன், அதனால எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. என் தம்பிங்க என்ன என் கூடவேவா இருந்துருவாங்க, அக்கம் பக்கம் ஆளுக்கு ஒரு வீடு பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க, அப்பப்போ வாரத்தில் ஒரு நாளோ அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போயிடலாம். அந்த நாளில் மட்டும் என் பொண்டாட்டி கிட்ட நான் பேசி எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி அவங்க வரட்டும், அவங்க முன்னாடி எதுவும் பேசாதன்னு சொல்லிடுறேன். அவங்க இல்லாத போது என்ன என்னன்னாலும் பேசட்டும் அவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஏன் தம்பி இப்படியெல்லாம் யோசிக்கிற, உனக்கு அந்த மாதிரி பொண்ணெல்லாம் அமையாது, உன் குணத்துக்கு தங்கமான பொண்ணை தான் உனக்கு பொண்டாட்டியே கிடப்பா. நான் ட்ரை பண்ணால் அது நடந்துருமா, அந்த கடவுள் முடிவு பண்ணணும் உனக்கு எந்த மாதிரி பொண்டாட்டியை கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே என் கல்யாணத்தினால தான் பாண்டி அவனோட கல்யாணத்தை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்னு சொல்லிட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரி இதெல்லாம் ஓகே தான், ஆனால் நான் என்னால் முடிந்த முயற்சியை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி தம்பிங்க கிட்ட சொல்லாதீங்க அப்படின்றாங்க. என்ன அவ்வளோதான் அடி அடின்னு வெளுத்து விட்டுருவாங்க, என் குடும்பமே இந்த ஊரில் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க பேசுவாங்க பண்ணுவாங்க. உங்கள் அப்பா கூட தான் வெளியே தான் அப்படி காமிச்சுப்பாரு, எதுவுமே அக்கறை இல்லாத மாதிரியும் பாசம் இல்லாத மாதிரியும். உங்கள் 4 பேர் மேலேயும் அவருக்கு அவ்வளோ பாசம், அதெல்லாம் நான் நிறைய முறை உணர்ந்திருக்கேன், உங்களுக்கு தான் இன்னும் தெரியலன்னு. அப்பாவுக்கு போய் எங்கள் மேலே பாசம் இல்லாமல் இருக்குமா? அவர் அதே மாதிரி இருந்துட்டாரு, அவர் அந்த மாதிரி ரக்கடாக இருந்தாதான் எங்களுக்கு எல்லாருக்கும் பாதுகாப்புன்னு நினச்சி தான் அவர் அப்படி இருக்காரு போல இருக்கு அப்படின்னு நம்ம சேரன் வந்து நடேசனையும் புரிஞ்சுதான் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது. உண்மையிலே நீ தங்கமான பிள்ளைப்பா அந்த குடும்பத்துக்கு, நீ தான் அந்த குடும்பத்தோட ஆணிவேர். உனக்கு ஒரு நல்ல பொண்ணு அமைஞ்சு நீ அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழ்ந்தா மட்டும்தான் நீ நினைச்ச மாதிரி, அதாவது முதல்ல ஆரம்பத்துல நினைச்ச மாதிரி அந்த பொண்ணு அந்த குடும்பத்துக்கு அம்மாவா இருப்பா. அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தை சீக்கிரமாவே உனக்கு தேடி பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போறாரு. இப்போ சேரனோடு அவரோட பாரத்தை தரகர் மேல தூக்கி வச்ச மாதிரி அவருக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். இப்போ பாத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே உட்காந்து சாப்பிடலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சேரன் கடைசியா ஆம்லெட் மட்டும் போட்டுட்டு இருக்காரு. என்னென்ன நல்ல கம கமன்னு வாசனை வருது அப்படின்னு பாண்டி வராரு. என்னடா இவ்வளோ நேரம் எங்க போயிருந்த, வானத்திக்கிட்டையா அப்படின்ட்டு பயங்கரமா சிரிக்கிறாங்க நம்ம நிலா, சோழன், பல்லவன் எல்லாருமே. அப்போ நம்ம பாண்டி இருந்துட்டு இப்போ எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை லேட்டாக வரியே வானத்திக்கிட்ட எது போய் பேசிட்டு வரியோன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லடா நேற்று அவளுக்கும் எனக்கும் சண்டை, அதான் சமாதானப்படுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சேரனுக்கு அது காதுல விழுந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. பாண்டி ஒன்றும் கவலைப்படாத, நான் வானத்திக்கிட்ட பேசியிருக்கேன், சீக்கிரமாவே எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன அவ உங்களை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அந்த பொண்ணு அந்த மாதிரிலாம் என்கிட்ட எதுவும் பேசலடா அப்படின்னு அந்த கழுதையே எல்லாத்தையும் சொல்லிருச்சு. அவ சொன்னாங்கிறதுக்காகலாம் நீங்க யோசிச்சுட்டு இருக்காதீங்கன்னு, நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு பொண்ணு பார்க்குற வேலையை நீங்க அதை பத்தியெல்லாம் எதுவுமே யோசிக்க கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு நம்ம பாண்டி வந்து அவருக்கு சமாதானம் சொல்றாங்க. இருந்தாலும் அவரோட மனநிலைமை கொஞ்சம் கூட மாறவே இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நிலாவுக்கு ஃபோன் கால் வருது, அதுவும் புது நம்பர்ல இருந்து. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசினா அங்க வந்து நம்ம மதி தான் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க ஃபோன்லேருந்து இல்லை, வேறு ஒரு நம்பர்லேருந்து பண்ணுறாங்க. என்ன நீ புது நம்பர்லேருந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீ அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. என்னோடய ஃபோனை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வாங்கி வச்சுட்ருக்காங்க. அதனால தான் நான் வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி இப்போ எங்கே இருக்கார் அப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் இன்னும் 2-3 மணி நேரத்தில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. எப்போ அட்மிட் பண்ணது அப்படின்னு 3 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், அவருக்கு சீக்கிரமாகவே சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். கொஞ்ச நாள் இந்த நான் கட்டின அந்த வீட்டில் கொஞ்ச நாள் இருந்துக்கிறேன்னு கேட்டாராம். அதனால தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ அவ்வளோ சீரியஸா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நிலா, எனக்கு வேற வழி தெரியல, தயவு செஞ்சு நீ அவரை வந்து பார்த்துட்டு போயிரு. அவருக்கு என்னதான் உன் மேலே கோவம் இருந்தாலும் அதே அளவுக்கு பாசமும் இருக்குது. அந்த பாசத்தை எங்கே காட்டுறது எங்கே கொடுக்கறதுன்னு தெரியாம தான் அவருக்கு உன்னோட டிப்ரெஷனில் தான் இந்த மாதிரி ஆயிருக்கும்னு எனக்கு தோணுது. தயவு செஞ்சு வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிலா தப்பாக நினச்சிக்காத, சோழனை வரும்போது கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, ஏற்கனவே நடந்த கலவரத்தினால சோழன் கண்டிப்பாக கோவத்தில் இருப்பார். இங்கே இருக்கிறவங்களும் சோழன் மேலே கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா உன் அண்ணன் அவர் அடிச்சிட்டாருல்ல, அதனால. ஸோ நீ மட்டும் தனியாக வாயேன் அப்படின்றாங்க. ஆ சரிங்க அண்ணி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நம்ம உடனே கிளம்பலாங்க. எங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக்கா 3 நாள் ஆச்சான், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போயிருக்காங்களாம். அதே நேரத்தில் நான் மட்டும் அந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு என்னையும் கூப்பிடுறீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் நான் தனியாக போனால் அங்கே தேவையில்லாமல் வேறு வேறு டாக்லாம் வரும். ஸோ மறுபடியும் அதே மாதிரி நான் வீட்டிலேயே அரெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் அப்படின்ட்டு. ஓ உங்கள் சேஃப்டிக்காக என்ன கூப்பிடுறீங்களா அப்படின்னு. நிறைய காரணம் இருக்குங்க, நீங்கள் கிளம்பி வாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மதி பக்கத்தில் அவங்க அதாவது தேனு நம்ம தாசு மனோகர்லாம் நின்றுட்டு அதான் தெளிவாக சொன்னல அவனை கூட்டிகிட்டு வர வேண்டாம்னு சொல்லுன்னு அப்படின்றாங்க. மாமா நான் இப்படி சொன்னதுனால தான் அவளுக்கு சந்தேகம் வரல, இல்லாட்டினா சந்தேகம் வந்திருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே அவள் ரொம்ப துடிச்சு போயிட்டா. நீங்களே கேட்டீங்கல்ல அவள் எப்படி பேசினான்னு. பாவம் நிலா உங்கள் மேலெல்லாம் எவ்வளோ பாசமாக இருக்கா, நீங்கள் ஏன் அவளை சீட் பண்ண நினைக்கிறீங்க, இப்போ அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் கண்டிப்பாக இன்னொரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரத்தில் இங்கே இருப்பாங்கல்ல, அப்போ அவங்க முன்னாடியே உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை மாமா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு நீ போகணும், இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா நான் போகணும்னு சொல்லிட்டு அதான் சொல்கிறேன்ல அப்படின்னு மனோகர் கத்துறாரு. அப்புறம் மதி வந்து அமைதியாயிடுறாங்க. இப்போது நம்ம நிலாவுக்கு டென்ஷன் வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது மட்டும்தானே தவிர எதுக்காக தனியாக வர சொல்லணும் அப்படிங்கிற டவுட் வந்துருச்சு. ஸோ ஏற்கனவே போட்ட மாதிரி இப்போவும் திரும்பவும் ஏதாவது பிளான் போடுவாங்களோ அப்படின்னு தோணுது. மதி மேலே இருக்கிற நம்பிக்கையில் மட்டும்தான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. நீங்கள் என் கூட வரலை அப்படிங்கிற மாதிரியே அவங்கக்கிட்ட நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன், நீங்கள் கார்லேயே இருங்க, நான் சொல்லும் போதோ இல்லை ஃபோன் பண்ணாலோ நீங்கள் உள்ளே வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க, என்ன இருந்தாலும் அவர் பெரிய மனுஷன், நானும் அவரை வந்து பார்க்கணும்ல அப்படின்றாங்க. ஏன் அவர் செத்து போயிடுவாருன்னு நினச்சிட்டிங்களா? எனக்கு என்னமோ அண்ணி சொல்கிற மாதிரி அவ்வளோ சீரியஸ்லாம் இல்லை. அவ்வளோ சீரியஸாக இருக்கும்போது அண்ணி உங்களை கூட்டிகிட்டு வராதிங்கன்னெலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்களா கூட என்கிட்ட பேச சொல்லியிருக்கலாம் அந்த மாதிரி அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் இவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு. அப்புறம் நான் என்ன முட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க சாரி, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் பேச வேண்டாம், நீங்கள் வண்டியை மட்டும் ஓட்டினா போதும் அப்படின்னு நிலா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. சரி ஓகே அப்படின்னு அங்கே ரீச் ஆகுறாங்க. ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம நிலா மட்டும் உள்ளே போகிறாங்க. எங்க எனக்கு ஏதோ தப்பாக படுது, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு. இல்லைங்க அவங்க உங்களை அவமானப்படுத்துவாங்க அப்படின்ட்டு. பரவாயில்லைங்க, முன்னாடி டைம் அவமானப்படுத்தினதை விட இப்போ ஒன்றும் அதிகமாக பண்ணிட மாட்டாங்க அப்படின்ட்டு. முன்னாடி டைம் எனக்கு தெரியாமல் உங்களை மறைமுகமாக அவமானப்படுத்திட்டு ஏன் முன்னாடி உங்களுக்கு மரியாதையாக பேசினாங்க, ஆனால் இப்போ அப்படி நடக்காது அப்படின்ட்டு. பரவாயில்லைங்க நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்காக இந்த அவமானத்தை கூட நான் தாங்கிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் மேலே ஏற்கனவே நிலாவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில சரி வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போகும்போதே இவனை தான் கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னால உன் அண்ணி அப்படின்னு தாஸ் பயங்கரமாக சத்தம் போடுறாரு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்றாங்க. அவர் ஊஞ்சலில் உட்காந்துட்டு இருக்காரு. உடம்பு சரியில்லாதவரை எதுக்கு ஊஞ்சலில் உட்கார வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் நாங்கள் தான் தூக்கி உட்கார வச்சு அவரை ஊஞ்சலில் ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தாஸ் கோவப்படுறாரு. நான் உங்ககிட்ட பேசவும் இல்லை, உன்னை பார்க்க வரவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா என்னாச்சுப்பா உடம்புக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை வர வைக்கிறதுக்காக தான் அப்படி சொன்னது அப்படின்றாங்க. ஆ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்ற அப்படின்றாங்க. ஆரம்பத்தில் அண்ணி பேசும்போது என்னமோ எனக்கு பயமாக தான் இருந்துச்சு, நிஜமாவே உங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும்னு தான் நினச்சேன். ஆனால் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது தான் என்னை வர வைக்கிறதுக்காக பேசியிருப்பீங்களோன்னு தோணுச்சு அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு வந்த, நாங்கள் ஏதோ சூழ்ச்சி பண்ணுறோன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. தெரிஞ்சது தான், ஆனால் என்ன சூழ்ச்சின்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான். சொல்லுங்க என்ன விஷயமா என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த நாயை நீ நிஜமாவே கல்யாணம் பண்ணலையாமே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி, நம்ம நிலாவுக்குமே தான். என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவனை நீ லவ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ணலையாமே, என்கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்காக தான் இவனை நீ கல்யாணம் பண்ணியாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் சொன்னது உங்களுக்கு? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழனுக்கு வேற அப்படியே பட்டாம்பூச்சி பறக்குது. அப்போ மனோகர் இருந்துட்டு நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு நான் நிரூபிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃபோனை எடுத்து நீங்க இப்போ வரலாம் அப்படின்றாங்க. மனோகர் ஃபோனை பேசிட்டு எடுத்த கேப்பில் கரெக்டாக மாடியிலேருந்து ஒரு ஃபேமிலி இறங்கி வராங்க. அது யாருன்னா நம்ம சோழனோட ஓனர் தான். அவரும் அவங்க ஃபேமிலியும் தான் வந்து வீட்டில் இருக்காங்க. இவங்களை எப்படி அவர் கடத்தி வச்சிருக்கிறாருன்னு தெரியல. கடத்தி வச்சிருக்கிற அடையாளம் கூட இல்லை. இங்கேருந்து அவங்க தப்பிச்சே போக முடியாதுங்கிற மாதிரி.
சோழா என்னை மன்னிச்சிடுப்பா, என்ன இங்கே ஏதோ ஒரு காரணத்துக்காக இவர் என்னை மீட் பண்ண வந்தாருன்னு நினச்சேன், நான் பாட்டுக்கு உங்கள் ரெண்டு பேரையும் ஏற்றுக்குவார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. சோழனுக்கு பயங்கரமாக கோவம் வருது, பயமாகவும் இருக்குது. இப்போ நிலா இருந்துட்டு சோழன் நம்ம கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு நம்ம மனோகர் கத்துறாரு. அதான் உண்மை தெரிஞ்சிருச்சுல, நீ என்னைக்கு இருந்தாலும் இந்த வீட்டு பொண்ணு தான், அவன் கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி அவன் முகத்திலே எரிஞ்சு அந்த நாயை வெளியே துரத்தி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போது வாங்க சோழன் அப்படின்ட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் நிலா சோழனோட கையை பிடிச்சிட்டு வெளியே போக பார்க்குறாங்க. உன்னை தான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு திரும்பவும். அப்போது நம்ம நிலா இருந்துட்டு 4 ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு திரும்பவும் நின்று ஒரு நிமிஷம் என் கூட வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து மனோகர் முன்னாடி நிற்கிறாங்க. சரி ஓகே, உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இவர்கிட்ட என்ன எதுக்காக இவர் சொன்னாருன்னு தெரியல, எப்படியோ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்ட்டு, என்னடி சொல்கிற அப்படின்னு நம்ம தேனும் கேட்குறாங்க. அதான் அப்பா அவ்வளோ சொல்கிறாங்கல்ல, அதான் எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சுல, இதுக்கு மேலே எதுக்கு நீ கஷ்டப்படணும் அப்படின்னு. நாங்கள் ரெண்டு பேரும் சட்ட ரீதியாக கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், எங்கள் ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆயிருக்கு, அது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே கூட இருக்கட்டும், அதான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறீங்கள அப்படின்னு தேனு கேட்குறாங்க. மா எல்லாத்தையும் விடுமா, என்ன வேணா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி எனக்கும் இவருக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், அவர்கிட்ட நான் தனியாக சொல்லணும்னு நினச்ச விஷயம், அவரை நான் காதலிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் நிஜமான கணவன் மனைவியாக வாழணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு நடந்த கல்யாணம் நடந்தது தான், இவ்வளவு நாள் கழிச்சு இப்போ எங்கள் வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கிறோம், இப்போ தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு வேணா நாங்கள் நினச்சிக்கிறோம், சட்டப்பூர்வமாக நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம் தான், இல்லைன்னு சொல்லலை, அந்த டிவோர்ஸ் எங்களுக்கு வேண்டான்னு சொல்கிறதுக்கும் எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மனோகருக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு அவரும் கத்துறாரு, தாசும் கத்துறாரு. உடனே நிலாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, இது கூட நீங்கள் கேட்டதுக்காக கொடுத்த விளக்கம் மட்டும்தான், மற்றபடி இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு கூட எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, நானும் இவரும் நினைக்காம எங்களுக்கு டிவோர்ஸும் கிடைக்காது, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சோழன் அப்படின்னு சோழனோட கையை பிடிச்சிக்கிட்டு நிலா வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க வெளியே. இப்போ நம்ம சோழனுக்கு வேற பயங்கர சந்தோஷம். அதாவது நிஜமாவே நிலா வந்து இத்தனை பேர் முன்னாடி என்னை காதலிக்கிறேன், என் கூட தான் வாழ போறேன்னு சொல்றான்னா அது உண்மையாக தான் இருக்கும், பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. Thank you.